ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போது mirror glass birthday cake எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது 1 கிலோ அளவுக்கு உண்டானது. ஒரு பாத்திரத்தில் 4 முட்டை எடுத்து நல்லா பீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு கப் சுகரையும் போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு வடிகட்டியில் ஒரு கப்பு 250 ml மைதா மாவு, ஒரு ஸ்பூன் சோடா ரெண்டையும் சேர்த்து சலிச்சு எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸு அதையும் போட்டு ஒரு ஸ்பூன் வச்சு கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் நல்லா கலக்கிக்கணும். இந்த மாதிரி கலக்கிட்டு மெதுவாக தான் கலக்கணும். கலக்கி எடுக்கும்போது இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் ஒரு 30 ml வந்து சன்ஃப்ளவர் ஆயிலு அதையும் சேர்த்திட்டு மெதுவாக கலக்கிட்டு கேக்கு டின்னில் நான் எண்ணெயும் வந்து மாவும் போட்டு கலக்கி வச்சுருக்கேன் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. நம்ம கலக்கி வச்ச பேட்டரியும் அதில் சேர்த்துட்டு ஏருக்காக ஒரு தட்டு தட்டி விட்டுட்டு ஓவனில் வச்சிடலாம். ஓவனில் வச்சாச்சு. 30 செகண்ட்ஸ் வச்சு வேகட்டும். பாருங்க, வெந்துருச்சு. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இங்கே எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த 3 சைஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வேறு ஒரு பாத்திரத்தில் ஒரு 250 ml வந்து விப்பிங் க்ரீமும் 250 ml வந்து சுகரும் சேர்த்திருக்கேன். பாத்திரம் ரொம்ப சுத்தமாக ட்ரையாக இருக்கணும். ரெண்டையும் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கேக்கு பாட்டத்தில் வச்சு நம்ம இப்போ கேக்கு விலகாமல் இருக்கிறதுக்காக நான் க்ரீம் கொஞ்சம் தடவிருக்கேன், வச்சாச்சு. இது வந்து ஐசிங் பண்ணுறதுக்கு வந்து முதல்ல ஒரு வார்ம் வாட்டரில் வந்து சுகர் கொஞ்சம் போட்டு நல்லா கலக்கிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம விட்டுக்கணும். ஏன்னா அது இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி க்ரீம் தடவிட்டு மூணையும் வந்து நல்லா இந்த மாதிரி க்ரீம் தடவிக்கணும். மூணுமே இதே மெத்தேடில் பண்ணிக்கணும்.
இந்த மாதிரி பண்ணிவிட்டு 5 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். கார்ன் சிரப் எடுத்து நான் ஸ்பூனில் நல்லா கலக்கிட்டு பவுலில் ஊற்றிருக்கேன். ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கிட்டு அந்த கேக்கில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி ஊற்றிட்டு நம்மளுக்கு என்ன கலர் வேணுமோ விருப்பமான கலரை அதில் சின்ன ஃபுட் கலர் ஜெல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை ஒவ்வொரு ட்ராப்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ட்ராப்ஸ் போட்டுட்டு நல்லா கேக்கில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். நல்லா மிரர் கிளாஸ் லுக்கு சூப்பராக கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம லைட்டாக கீழே எல்லாம் வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் நம்ம விப்பிங் க்ரீம் வச்சு ஒரு டெக்கரேஷன் கொடுத்துடணும். இப்படியே கூட வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சுகர் பால் போட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு சுகர் பாலில் வந்து மேலே தூவிருக்கேன். சைடில் வந்து விப்பிங் க்ரீம் வந்து ஒரு டெக்கரேஷன் பண்ணிவிட்டு சுகர் பால் மேலே தூவிருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான கேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.